Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் தொல் திருமாவளவன் கடலூர் மாவட்டம் சிதம்பரம், ஜெயங்கொண்டப்பட்டினம், வல்லம்படுகை, வேலக்குடி, கடவாச்சேரி சுற்றுவட்டார பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவனுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த பிரச்சார பயணத்தில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நாற்பதுக்கு நாற்பது இடங்களில் வெற்றி பெற வேண்டும். எல்லாவற்றையும் விட மோடியை ஆட்சி அதிகாரத்திலிருந்து விரட்டியடிக்க வேண்டும். இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்களை இந்தியாவின் பிரதமராக்க வேண்டும். எடப்பாடி அரசை இங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். நோக்கங்களுக்காக இந்த அணியை திட்டமிட்டு உருவாக்கிய பெருமை அண்ணன் தளபதி அவர்களை சாரும். அவருடைய நோக்கங்களை நிறைவேற்றுவதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி எப்படி தலைவர் கலைஞரோடு உற்ற துணையாக இருந்தோமோ அதை போல அண்ணன் தளபதி அவர்களோடும் தோளோடு தோள் நின்று கை கொடுத்து நிற்போம், களத்தில் நிற்போம். அதற்காக இந்த நாற்பது தொகுதிகளிலும் விடுதலை சிறுத்தைகள் ஆங்காங்கே திராவிட கழகத்தோடு இணைந்து தீவிரமாக தேர்தல் பணி. ஆனால் வாக்குகள் சிதறக்கூடாது, விரயமாக கூடாது. தளபதி அவர்களின் நோக்கத்தை நிறைவேற்ற பானை சின்னத்திலே வாக்களியுங்கள், பானை சின்னத்திலே வாக்களி.